இறைவா உன்னருளால் திருவீடு காணும் பெரும் பேறு தந்த உனக்கேயம் நன்றி. மலரான நபியின் மணமான ரௌதா அகமார காண அழைத்தாயே நன்றி.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸலாத்து வஸலாமு அலா ரசூலியா சய்யிதின் முர்சலின் வ அலா ஆலிஹி வஸ்ஹாபி அஜ்மஈன். கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வ ஃபில் ஃபுர்கானில் மஜீத். வ கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் ஃபராக்கல் ஜமாஅத்தல் சிஃப்ரா வஸதகு ரசூலு நபியின் கரீம் வ நஅகு அலா தாலிக சாலிகின். புகழ் அனைத்தும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன்கே உரித்தாக்குக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சகாபாக்கள், தோழர்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்னென்றும் நின்றும் நிலவட்டுமாக. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் பார்க்கும் தலைப்பு லைலத்துல் கத்ர் இரவின் சிறப்புகள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த லைலத்துல் கத்ர் இரவினுடைய சிறப்பினை ஆரம்பம் செய்கின்றான். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த இரவில் தான் அல்லாஹ்வுடைய புத்தகமாகிய கிதாபாகிய அல் குர்ஆனை அல்லாஹ் இறக்கினான். லா இலாஹ இல்லல்லாஹ். இன்னா அன்சல்னா ஃபீ லைலத்துல் கத்ர். இரண்டாவது சிறப்பு. வமா அத்ராகமா லைலத்துல் கத்ர். லைலத்துல் கத்ர் இரவினுடைய சிறப்பினை ஆரம்பம் செய்யும் பொழுது அல்லாஹ் எதை சொல்லுகின்றான் என்று சொன்னால், இந்த குர்ஆனை இறக்கிய நாள் இந்த லைலத்துல் கத்ர் இரவு. இந்த உலக மக்களினுடைய வாழ்க்கையை வழிகாட்டுவதற்காக அல்லாஹ்வுடைய மகிமையை யாராலும் எண்ணி பார்க்க முடியாது. அதே போல் அல்லாஹ் அனுப்பிய ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகிமையையும் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக கொண்டு வந்து சேர்க்கப்பட்ட முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகிமையின் சிறப்பையும் யாராலும் எண்ணி பார்க்க முடியாது. இப்படி அத்துணை மகிமையையும் ஒன்றாக சேர்க்கக்கூடிய நாள் தான் இன்னா அன்சல்னா ஃபீ லைலத்துல் கத்ர். மூன்றாவது சிறப்பு, லைலத்துல் கத்ரி ஹைரு மின் அல்ஃபி ஷஹர். இந்த லைலத்துல் கத்ர் இரவு இருக்கிறது அல்லவா, இந்த இரவு ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது. ஆயிரம் மாதங்களில் ஒரு அடியான் செய்யக்கூடிய வணக்க வழிபாட்டின் கூலியை இந்த ஒரு இரவில் ஒருவன் செய்த ஒருவன் செய்தால் அந்த கூலியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்து விடுவான். நான்காவது சிறப்பு, தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ருஹு ஃபீஹா பீஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ர். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இரவிலே விசேஷமாக விருந்தாளி அனுப்புகின்றான். அந்த விருந்தாளிகள் யார்? அல் மலாயிக, அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கூட்டம். அல்லாஹ்வை வணங்குவதற்காகவே, அல்லாஹ்வை புகழ்வதற்காகவே படைக்கப்பட்டவர்கள். எதற்காக இறங்குகிறார்கள் என்று சொன்னால், எல்லா அருளோடும், எல்லா கட்டுரையோடும், எல்லா பாவமன்னிப்போடும், எல்லா பரக்கத்துகளோடும் மக்களுக்கு விதிப்பதற்காக இறங்குகிறார்கள்.
ஐந்தாவது சிறப்பு, சலாமுன் ஹயாத்தா மத்லாயில் ஃபஜர். சலாம் உண்டாகும், சாந்தி உண்டாகும், ஈடேற்றம் உண்டாகும். எதுவரை? லைலத்துல் கத்ர் இரவு எப்போது வருகிறதோ அன்றிருந்து ஃபஜர் எப்போது வந்து உதயமாகிறதோ அன்று வரை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் லைலத்துல் கத்ர் இரவை வைத்திருக்கின்றான். இந்த மனிதன் அடுத்த ஆண்டில் என்ன செய்வான்? இவனுடைய வாழ்வு அடுத்த ஆண்டில் எப்படி இருக்கும்? இவனுடைய ரிஸ்க் எப்படி இருக்கும்? இவனுடைய அடுத்த ஆண்டின் ஆயுட்காலம் இந்நாளில் தான் முடிவு செய்யப்படும். ஒரு மனிதனுடைய அத்துணை விவரங்களும் இந்த ஒரு நாளில் தான் முடிவு செய்யப்படும். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கேட்கிறார்கள், இந்த லைலத்துல் கத்ர் இரவை அடைந்தால் ஒரு துஆவை கற்றுக் கொடுங்கள் என்று கேட்கும் பொழுது அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹும்ம இன்னக அஃபுவன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. இறைவா, நீ மன்னிப்பவன், மன்னிப்பையே விரும்புபவன், எனவே எங்களுடைய பாவங்களை மன்னித்து அருள் புரிவாயாக. லைலத்துல் கத்ர் இரவை அடைந்து நன்மை அடைய முயற்சிப்பதை போல பித்அத்தான காரியங்களை தவிர்த்து பாவமான காரியங்களிலிருந்து தவிர்த்து இந்த துவாவை அதிகம் அதிகம் ஓதி பாவ மன்னிப்பு கேட்கும் நன்மக்களாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மங்களம் பொங்கிடும் மாதமாம் ரமதான், எங்கெங்கும் நிறைந்தோன் ஏற்றிடும் ரமதான், தங்க நபிநாதரும் போற்றிடும் ரமதான். மங்களம் பொங்கிடும் மாதமாம் ரமதான், எங்கெங்கும் நிறைந்தோன் ஏற்றிடும் ரமதான்.
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புதுமடம் இலக்கிய மேடையை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.